ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு இன்னைக்கு பௌர்ணமிக்கு வந்திருக்கீங்க. ஹோமம் பண்ண வச்சீங்களா?
ஒய்ஃப் தான் பண்ணார்.
பண்ணாங்க. ஒய்ஃப் பண்ணானா நீங்க பண்ணா ரெண்டும் ஒண்ணுதானே? சரி, இந்த கோயில் இங்க இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அவர் தான் பெரியவர்.
யாரு? ஜெகநாத சுவாமிகளா?
ஜெகநாத சுவாமி.
ஜெகநாத சுவாமிகள் உங்களுக்கு எப்படி தெரியுங்க?
நான் வந்து 2021ல இங்க வாசியோகம் கத்துக்க வந்திருந்தோம் பெங்களூருக்கு.
இருங்க இருங்க. 2021ல
வாசியோகம் கத்துக்க வந்திருந்தோம்.
எங்க வந்தீங்க?
இங்க அந்த அங்க ஒரு பெங்களூர் தான்.
பெங்களூர்ல இருக்க பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கா? ஓகே ஓகே.
ஆமா ஆமா. அங்க ஒரு பக்கத்துல அல்சூர் பக்கத்துல ஒரு இது இருக்கு ஆசிரமம், அங்கதான் வந்தோம்.
ஆ
அங்கதான் நான் சுவாமிஜியை மீட் பண்ணேன்.
ஓகே.
அதுல இருந்து அவரும் அந்த கிளாஸுக்கு வந்திருந்தாரு.
ஆஹா.
ஸோ அதனால அப்படியே பழக்கமாகி இப்போ 3 வருஷமா அவரோட கான்டாக்ட்ஸ் இருக்கு. ரெண்டாவது திருப்பியும் மெடிடேஷன் கிளாஸ் யோகா வாசியோகம் அட்டன் பண்ணோம்.
அட்டென்ட் பண்ணீங்களா? ஆ
ஸோ டின் ஃபேக்ட்ரியில் இருக்கிற அந்த பிரத்யங்கரா தேவி கோவிலும் அட்டன் பண்ணுவோம்.
ஆ
ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போன தடவை வந்தேன். இது செகண்ட் டைம் எனக்கு. ஸோ எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு சுவாமிஜி சொன்னார்.
ஓகே.
ஆ ஆ ஒன்று
இவர்தான் உங்க பையனா? ஓம் நம சிவாய தம்பி. உங்க பேர் என்ன தம்பி? சாய் கார்த்திக். ஓகே ஓகே, கவலைப்படாதீங்க. சீக்கிரமா நல்ல பொண்ணு, உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணா உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்கும்.
இல்லை இல்லை இல்லை, இவங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு.
ஓகே. ஓ ஓ, கிடைச்சிட்டாங்களா?
அதுதான் சொல்ல வரேன்.
Very good very good,
அதுதான் சொல்ல வரேன் நான்.
இங்க
congratulation.
இங்க வந்து ஃபர்ஸ்ட் நான் மஞ்சள் இடிச்சு, மஞ்சள் பிள்ளையார்கிட்ட மஞ்சள் வச்சு மஞ்சள் இடிச்சு
வந்ததுலேருந்து தான்.
ஆ ஆ
அம்மா கையில கட்டி போன தடவை ஹோமத்துல போட்டு இது பண்ண இவருக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு.
ஆ ம். அதுக்கப்புறம் தான் பொண்ணு செட் ஆச்சா?
ஆமா ஆமா.
Okay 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 ஓகே.
ம்.
ரொம்ப சந்தோஷமா. இங்க வந்து சாமி கிட்ட வேண்டினனால உங்களுக்கு ஒரு நல்ல, ஓ நீங்க வேண்டுனதே அதுதானா?
அதனாலதான் இப்ப அது அவனுக்கோசரம் தான் நான் வந்தேன். நான் வேணும் அந்த மாதிரின்னா அவனுக்கு பிடிச்ச பொண்ணாவே ஹைதராபாத்ல இருந்து கிடைச்சிருச்சு.
நல்ல பொண்ணு வேணும்னு வேண்டுனீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அந்த பொண்ணு?
ஆமா, எங்க எல்லாருக்குமே பிடிச்சி.
பொண்ணு பேர் என்னங்க?
வைஷ்ணவி.
வைஷ்ணவி. ஓ, ரொம்ப அழகான பேர், அம்மன் பேரே தான்.
ஆ ம் அதான்.
தம்பி உங்களுக்கு பிடிச்சிச்சா உங்க பொண்ணு?
நல்லா
நல்லா இருக்காங்களா? ஓகே.
நாங்க சப்தகன்னியை வளர்ந்தோம். சப்தகன்னில இருந்து ஒரு தேவி வந்துட்டாங்க, வைஷ்ணவி.
வைஷ்ணவி தேவி வந்துட்டாங்க.
ஆமா.
Okay okay, made for each other மாதிரி நல்லா 100 வருஷம் ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வீங்க. Okay okay okay.
ஆ நன்றிங்க, வணக்கம்.
ஓ வணக்கம்.
ரொம்ப நன்றி. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எப்ப கல்யாணம்?
நீங்களே நவம்பர் 20.
நவம்பர் 20th. சரி, கண்டிப்பா வரேங்க. ஜெகன் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாங்கெல்லாம் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. அவரு பாக்குறதுக்கு இப்படி ஆயிட்டாரு, ரொம்ப ஏஜ் மாதிரி ஆயிட்டாரு. ஆனா சின்ன வயசுதான். பக்கத்து வீடு, நாங்கெல்லாம் சின்ன குழந்தையில இருந்து ஒன்னா வளர்ந்தோம்.